ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டில் வந்திருக்கேன். உண்மையிலே I feel myself to be very happy. ஏன்னா நான் பிறந்தது வளர்ந்தது இது எல்லாமே இந்த இடம்தான். அது மட்டும் இல்லை, மேஜர் முகுந்தன் சார், இப்போ நம்ம அமரன் படம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த அமரன் படத்தில் வர மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ், நேரா புடிமா, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸில் தான் இருக்கேன். I am very proud to say I was studied இந்த காலேஜ் 2004 to 2007. நான் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் தான் I did my BSc degree. வாமா அப்படியே பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் நான் இங்கேருந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் தான் நான் படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு உங்கள் எல்லாருமே நான் கூப்பிட்டுட்டு வரேன். ஸோ எங்கள் அம்மா அப்பா எல்லார் சார்பாகவும் என் கூட பிறந்தவங்க சார்பாகவும் உங்களை எல்லாருமே நான் அன்போடு வரவேற்கிறேன். வருக வருகன்னு வாங்க. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வீடு தான். ஆனால் உலகத்துலையுமே எங்கேயுமே கிடைக்காத ஒரு பெரிய சந்தோஷம் இந்த இடத்துல இருக்கு. வாங்க அப்படியே. ஏன்னா நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் வசதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ ஒரு லக்ஸூரியஸான ஒரு லைஃப் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வசதி இருக்குது இல்லை அதெல்லாம் தாண்டி உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி நிற்கும். மழை வந்துச்சுன்னா தண்ணி நிற்கும், சுற்றி பாம்பெல்லாம் வரும். இடம் சரியாக வீடு இன்னும் சரியாக கட்டலை. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு இல்லைம்மா, ரொம்ப ஆசை எனக்கு சீக்கிரம் வீடு கட்டணுன்ற ரொம்ப ஆசை இருக்குது மனசில். ஸோ இந்த இடம்லாம் அப்படி அப்படி தான் இருக்குது. இது வந்து கிச்சன், இங்கே நாங்கள் சமைச்சுட்டு இருக்கோம். வாமா அப்படியே. இந்த இடம் வந்து சின்ன ஒரு 2 பேர் ஒருத்தர் சும்மா ஒருத்தர் 2 பேர் வரலாம், அவ்வளோதான். இது கிச்சன். இந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் சாமான்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். தேவையானது பருப்பு, மளிகை சாமான், இதெல்லாம் ஒரு ரேக். இதெல்லாம் கூட இப்போ ஒரு 2 வருஷம் முன்னாடி தான் போட்டது. ஏன்னா முன்னாடி அதெல்லாம் கூட எதுவும் கிடையாது. வெறும் இந்த ரூம் மட்டும்தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி கேப்பு தூரம் தள்ளி ஹால். இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் கொஞ்சம் லைட்டாக வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தண்ணி வரும், இது வரைக்கும் தண்ணி வரும். இப்போ 2015 மழையில் இது வரைக்கும் கூட வந்துச்சு. அந்த தண்ணி வந்து தடம்லாம் இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் இங்கே டிவி வச்சுருக்கோம் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கள் அம்மா அந்த இது சர்டிஃபிகேட்லாம் எங்கள், ஏன்னா எங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் இங்கேயே தான் இருந்துச்சு. அதெல்லாம் தலையில் வச்சுட்டு நடக்க முடியாமல் நடந்து எங்கள் அம்மா அப்பாலாம் பக்கத்து வீட்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா மழை, அந்த மாதிரி மழை எங்கள் வீட்டிலேருந்து வர முடியல. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஏரி உடஞ்சி தண்ணி வீட்டில் வந்துச்சு எங்கள் வீட்டாண்ட. அதனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த இடத்துல வந்து இந்த இடம் பார்க்கும்போது எங்கள் அப்பா ஞாபகம் வரும். எங்கள் அப்பா இங்கே தான் படுத்து தூங்குவார், எங்கள் கூட தான் இருக்கார் அவர். அதனால் நான் எங்கள் அப்பா இங்கே இல்லைன்னு நான் நினைக்கல, எங்கள் கூட இங்கே தான் இருக்கார், எங்களுக்கு துணையாக இருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் எங்கள் அம்மா நாங்களாம் இங்கேயே தூங்கிப்போம். இந்த இடத்துல தான் எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்க பிறந்து வளர்ந்தது. அப்புறம் எனக்கு என்னோடய பாப்பா பிறந்தது இந்த இடம்தான். என் தங்கச்சிக்கு பாப்பா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த இடம்தான். ஸோ இந்த இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ சின்ன இடத்துல நாங்கள் 5 பேர் ஒரே இடத்துலையே ஒரே இடத்துலையே நாங்கள் எல்லாருமே, எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, நாங்கள் ஸ்கூலுக்கு போயிடுவோம். நைட்டு வந்து இந்த இடத்துல தான் நாங்கள் தூங்கணும். ஸோ இப்போது கால் நீட்டுறது கூட வசதி இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். மழை காலம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சுற்றி வந்து பாம்பு கூட வரும் நிறைய டைம். சரியாக புயல் அடிச்சுன்னா பாம்பு கூட வரும். ஏன்னா சுற்றி பாம்பு வரும். சில சமயம் பாம்பு வீட்டுக்குள்ளேயே கூட வந்துடும். அப்படி நிறைய கஷ்டம் வந்து இருக்குது. ஆனால் நான் இன்னமும் நான் என்ன நினைப்பேன்னா, கண்டிப்பாக நம்ம வீடு கட்டிடுவோம், நம்ம வீடு கட்டிடுவோம், நான் முழுசாக நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த இடமும் அப்படியே இந்த இடம் வந்து அங்கேருந்து கொஞ்சம் ஒரு 4 அடி தள்ளி வந்தாலும் சின்ன சின்ன ரூம் தான். இங்கே வந்து சாமி ரூம், பூஜை ரூம் வச்சுருக்கோம். ஸோ இந்த பூஜை ரூமில் சும்மா இங்கே வந்து விளக்கேற்றுறது, தாத்தா படம்லாம் காமி, அப்பா படம் இங்கே வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே சாமி கும்பிட்றதுக்குலாம் அம்மா அழகாக ரேக்கெல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க.
கதவு தர, கதவு தர, கோலத்தெல்லாம் பிடி, லைட்டு போடு,
இதெல்லாம் கோலம் போட்டு இதெல்லாம் கீழே காட்டு, கோலத்தெல்லாம் காட்டு, கோலத்தெல்லாம் போட்டு அழகாக அம்மா வச்சுருக்காங்க.
கீழே பிடி.
அந்த கதவை சாத்திடுங்கம்மா, அந்த பக்கமாக சாத்துங்கம்மா, உள் பக்கமாக இழுங்க. இப்போ இந்த ஃபுல்லாகவே வந்து மேலே பாபா படத்துலேருந்து நிறைய
கிருஷ்ணர்.
படம் வச்சுருப்பாங்க. எல்லாத்துக்கும் அழகாக பொட்டு வச்சு பூ வச்சு, மொல்லமாக காட்டு, பொட்டு வச்சு பூ வச்சு இதெல்லாமே செய்வாங்க. கீழே கோலமும் அழகாக போட்டிருக்காங்க, நல்லா போடுவாங்க அம்மா. நான் கொஞ்சம் சுமாராக போடுவேன், அம்மா அக்கா எல்லோரும் நல்லா போடுவாங்க. ஸோ இதெல்லாம் சாமி படம். இது எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எந்த கஷ்டமுமே கொடுக்கல. எங்களுக்கு வயசான காலத்தில் தள்ளாடி வரணும், இது பண்ணணும், படுத்த படுக்கையாக இருக்கணும் அப்படின்னு எந்த கஷ்டமுமே எங்கள் அப்பா எங்களுக்கு கொடுக்கல. ஆனால் எங்கள் அப்பா எங்கள் கூட இருக்கார், எங்களுக்கு எல்லாமே அவர் செய்கிறாரு, நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ எங்கள் அப்பா இவர் தான். இப்போ எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருப்பார் நேரில் பார்த்தாலும். அந்த அளவுக்கு வந்து எங்கள் அப்பா தள்ளி தள்ளி இன்னும் கொஞ்சம் காமிச்சுக்கோ.
அடுப்பு அடுப்பு
அப்படியே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எப்படிக்கா போயிடுமா, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து காலியாக தான் இருக்குது அப்படின்னு இல்லை, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து காலியாக தான் இருக்குது.
அடுப்பு பிடி, அடுப்பு.
இடம் வந்து பெரிய இடம், ஆனால் வந்து வீடு கட்டலை, வீடு வந்து கட்டலை, கட்ட முடியல. காரணம் என்னென்னா கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சோம். இதை அடுப்பில் வந்து இப்போ தண்ணி காய வச்சுருக்காங்க அம்மா, கொதிக்க வச்ச தண்ணி வச்சுருக்காங்க. சாதம் வேக, வேறு என்னென்ன பண்ணுவீங்க?
சாதம், தண்ணி, குழம்புலாம் கூட வைப்பேன்.
சாதம், தண்ணி, அரிசி வந்து ரேஷன் அரிசி தான் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறாங்க அம்மா. அதனால் அரிசிலாம் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு கேஸில். அதனால் அடுப்பில் தான் செய்வாங்க. இந்த ஓலை விறகு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுடுவோம். இதில் இங்கே தான் கொதிக்க வைக்கிற தண்ணி. மழை வராத வரைக்கும் பிரச்சனை. மழை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
மழை விட்ட பிறகு தான் பற்ற வைக்கணும்.
மழை விட்ட பிறகும் இங்கே தான் செய்யணும். ஆக வந்து கேஸில் செய்ய முடியாது, ஏன்னா கேஸ் வாங்குறதுக்கு அவ்வளோ வசதி கிடையாது. அடுப்பில் தான் செய்யணும். ஸோ இங்கே 45 வருஷமாகவே அம்மா அடுப்பில் தான் செஞ்சுட்ருக்காங்க.
நான் 45 வருஷமாக அடுப்பு
அம்மாவை தனியாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அடுப்பு பற்ற வைக்கிறதுன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், ரொம்ப பிடிக்கும்.
அம்மா வந்து நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுலேருந்து நீங்கள் நிறைய உங்களுக்கு மோட்டிவேஷன் தோணும். ஐயோ இந்த அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே, இவ்வளோ உழைச்சிருக்காங்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே, இந்த அம்மா மாதிரி நம்மளும் இருக்கணும். இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நான் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் இவ்வளோ தைரியமாக நான் பேசுகிறேன், எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன்னா,
அந்த விறகெல்லாம் பிடி, அந்த
கஷ்டத்தில் இருந்தும் நம்ம மேலே வரணும், முன்னேறணும், சாதிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நேராக புடிமா ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் உங்களுக்கு நான் இது எல்லாமே சொல்கிறேன். இந்த விறகெல்லாம் போய் எடுத்துகிட்டு வருவாங்க அம்மா. அவங்களுக்கு இப்போ குறைஞ்ச ஒரு 60 வயசு இருக்கும். இருந்தால் கூட அவங்களுக்கும் முடியல தான், மாத்திரை சாப்பிட்டுட்டு வராங்க. மந்த்லி 2 வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்தால் கூட இந்த விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ விறகு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். விறகு எடுத்துகிட்டு வந்து வச்சு சமைச்சு அவங்க தான் சாப்பிடுவாங்க. எனக்கும் இங்கே வர முடியாது. ஏன்னா எங்கள் மாமியார் கூட முடியாதனால நான் அங்கே தான் இருப்பேன். அவங்களே தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ நான் வந்து கீழே இறங்கி வா பார்த்து, அப்படியே இங்கே நீங்கள் பார்த்து வா இறங்கி. இப்போது இந்த இடம் பார்த்து இறங்கி வா, அப்படியே நின்றுக்கோ, அப்படியே நின்றுக்கோ, அங்கேயே நில்லு, அங்கேயே அப்படியே நில்லு. இந்த இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிணறு இருக்குது. இந்த கிணறு வந்து நாங்கள் குழந்தையா இருக்கும்போது என்னோடய ஹைட்டுக்கும் மேலே இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா தண்ணி வந்து தண்ணி மழை வந்துச்சுன்னா இந்த பிளாட்டு ஃபுல் நேராக பொடி வச்சுன்னா மழை வந்துச்சுனாலே இந்த பிளாட்டு ஃபுல்லாகவே தண்ணி நிறைஞ்சிரும். ஒரு முட்டி அளவு தண்ணி எப்போவுமே வந்து இப்படியே தான் இருக்கும். ஒரு 2 மாதத்துக்காவது இருக்கும். கொசுக்கடி, இது இல்லாமல் தவளை கொட்டா சத்தம் வந்துகிட்டே இருக்கும். பாம்பு எங்கே இருந்தாலும் வந்துடும். இப்போ அந்த சைடில் வந்து இப்போ தான் அவங்க காம்பவுண்டே போட்டிருக்காங்க. ஒரு எத்தனை வருஷம் முன்னாடி போட்டாங்கம்மா அவங்க? ஒரு 4-5 வருஷம் அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது அந்த காம்பவுண்டு.
5-6 வருஷம்.
ஆனால் அதுக்கு முன்னாடிலேருந்து நாங்கள், எனக்கு இப்போ ஒரு 38 வயசு ஆகுது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து ஒரு 30 வருஷமாகவே நாங்கள் இந்த மழையிலையும் தண்ணியிலையும் அவஸ்தைப்படாத வருஷமே இருக்காது. வருஷம் ஏரி வந்து ரொம்ப தூரம் இருக்குது, வீட்டை விட்டு ஏரி தூரம் இருக்குது. ஆனால் அந்த ஏரியிலேருந்து இந்த ரோடு வழியாக போகிற தண்ணி வந்து வீட்டு உள்ளே வந்துடும். காரணம் என்னென்னா வீடு பள்ளமாக இருக்குது அப்படின்றது காரணம் தான். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டோம். நேராக பொடி லட்சணா இவ்வளோ கஷ்டப்பட்டோம். அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு வந்து நிலம் எங்கள் தாத்தாவுக்கு, அவங்க விவசாயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, தாத்தா வந்து விவசாயம்தான். அவரும் ரொம்ப கஷ்டம், அப்படி கஷ்டப்படுவார். வயல்லையும் வேக்காட்லேயும் வீட்லேயும் உழைப்பான உழைப்பு, நைட்டு பகல் தூங்கவே மாட்டார். ஆனால் அவரோட ஆசீர்வாதம் தான் என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா உழைப்பாங்க, அவங்கள அடுத்து நானும் உழைச்சின்னு தான் இருக்கேன் இன்ன வரைக்கும். அது அவங்க பெரியவங்க செஞ்ச ஆசீர்வாதம் தான். அவங்கள மாதிரி உழைக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க. இந்த காலத்துலையாவது நம்மளுக்கு ஒரு வசதி கிடைக்குது. அந்த காலத்தில் வந்து ஒரு ஃபேன் இருக்காது, ஒரு ஒரு அவசரத்துக்கு போயிட்டு ஒன்று வாங்க முடியாது. ஏன்னா அவங்க இருந்த ஊர் வந்து வெங்கப்பாக்கம்னு ஒரு கிராமம். அதுலேருந்து தாம்பரம் வர்றதுக்கே ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நடந்து வரணும். எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 4 கிலோமீட்ரு.
4 கிலோமீட்டர். வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் 4 கிலோமீட்டரு. வழியில் ஒதுங்க கூட இடம் இருக்காது. நேராக புடி லட்சணா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை.
பயணி
4 கிலோமீட்டர் தள்ளி வந்து அதுக்கப்புறம் பஸ்ஸு வராது, பஸ்ஸு கிடைக்காது.
பஸ் ஏறணும். டைமுக்கு தான் பஸ்ஸு.
பஸ்ஸு அங்கேருந்து மப்பேட்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி தாம்பரம் வந்து தாம்பரத்துலேயே சாமான்லாம் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரணும். அவங்க விவசாயத்தை பார்ப்பாங்களா, வீட்டை பார்ப்பாங்களா, காடு கழனியை பார்ப்பாங்களா, அவங்க சுகத்தை பார்ப்பாங்களா? படாத பாடு, கஷ்டம்னா கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம். அதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே நிறைய பார்த்துருக்கேன். இந்த கஷ்டம் வந்து நம்ம தாத்தா ஆயா, நம்ம அம்மா அவங்களுடைய முன்னாடி இருந்தவங்க பட்ட வரைக்கும் போதும், நம்ம நல்லா படிக்கணும், நம்ம இந்த நிலமையிலேருந்து கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நான் முழுசாக நம்பினேன். அதனால தான் நான் நல்லா படிப்பேன். அப்போத்துலேருந்தே மனசில் ஒரு வைராக்கியம். என்ன சொல்லுவாங்க, நீ இப்போ 3 பொம்பளை பசங்க வச்சுருக்க, எப்படி நீ கரை சேர்க்க போகிறேன்னு என் காது படவே நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து நல்லவர், ஆனால் அவருக்கு வந்து சூதுவாது தெரியாது, சம்பாதிக்க தெரியாது, வெளி உலக அனுபவம் தெரியாது, எல்லாரையும் நம்பிடுவார், வெகுளி அவர். அந்த மாதிரியான ஒரு அப்பாவை வச்சுட்டு எங்கள் அம்மா வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலைக்கு போயிட்டு, வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க ஒரு வேலை சொன்னால் 10 வேலை வாங்குவாங்க. சில சமயம் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல சொன்னால் கூட நாங்கள் போய் சொல்ல சொன்னால் எங்களை வேலை வாங்குவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நான் உண்மையிலே நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க கொடுத்த சாப்பாடு, அவங்க கொடுத்த துணிமணி, அவங்க செஞ்ச உதவி, நாங்கள்லாம் நல்லா படித்தோம். அதே தோணும். ஏன்னா வந்து நம்ம நல்லா படிக்கணும், அம்மா இன்னைக்கு வேலை செய்கிறாங்க, நம்ம வந்து இதே மாதிரி போயிட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம படித்தா நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா நல்லா சம்பாதிப்போம், நம்ம நல்லா பெருசாக வீடு கட்டுவோம் அப்படின்னு நான் முழுசாக நம்பினேன். 2 டிகிரி முடித்தோம். Bsc Maths எங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு வந்து எங்கள் அக்கா கூட படித்தவங்க கிறிஸ்டியன் டார் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து காலேஜில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. மேலும் ஏதோ ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் ஆகி எனக்கு காலேஜில் இடம் கிடச்சிச்சு, Bsc Maths கிடச்சிச்சு. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் தூரம். காலேஜ் போயிட்டு வரும்போதே பக்கத்தில் ஒரு பார்ட் டைம் வேலை கிடச்சிச்சு. மிலான் சார் ரொம்ப நல்லா இருக்கும் பிக் அண்ட் பேக்குன்னு. அங்கே ஒரு பார்ட் டைம் வேலை கிடச்சிது. 2 மணிக்கு முடிச்சோன்னா அடிச்சு பிடிச்சி ஓடியாந்து 4, 4:30க்கெலாம் கிளம்பி அங்கே 5:30க்கெலாம் போயிருக்கணும். திருப்பி வந்து அங்கே விடுறது இந்த ஏர்போர்ட்ஸ்லேருந்து வர ஜனங்கள்லாம் அங்கே தான் வருவாங்க வாங்குறதுக்கு. அங்கே அவங்க கூட வந்து அங்கே தான் நான் இங்கிலீஷ் பேசவே ஆரம்பித்தேன். I started my career speaking English அந்த பிளேஸ் தான். அங்கே தான் நான் பேச ஆரம்பித்தேன். ஏன்னா அது வரைக்கும் எனக்கு பேசுறதுக்கு there was no situation arises. ஏன்னா வந்து நம்ம பாட்டு தமிழ் பேசுவோம், பசங்க கூட மேக்ஸ் பேசுவோம், நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம், வீட்டில் அம்மா அப்பா கூட தமிழ் பேசுவோம். ஆனால் அங்கே வந்து there are some situation created me to spoke with them in English. ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் தான் பேசி ஆகணும். ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வரவங்களுக்கு they know the languages English, Hindi. அதுதான். இங்கிலீஷு தெரியாது பசங்களுக்கு. கூட ஒர்க் பண்ணுற பசங்க எல்லாருமே வந்து படிக்காதவங்க, ஒரு 7வது நேராக படிமா, 7வது 8வது படிக்கிறவங்க மட்டும்தான். ஸோ இங்கிலீஷ் கம்யூனிகேஷன்றது அவங்களுக்கு இருக்காது. ஸோ நான் அங்கே போயிட்டு வேலை பார்க்கும்போது அந்த கஸ்டமர்ஸோட நம்பர்ஸ் வந்து அதிகமாச்சு. ஏன்னா வந்து இப்போ நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இங்கிலீஷ் நம்ம பேசுறதுனால the number of அந்த customers have increased because of our English fluency. அந்த ஃப்ளூயன்சிலேருந்து எனக்கும் ஒரு பெனிஃபிட் கிடச்சிது. நானும் நல்லா இங்கிலீஷ் பேச கற்றுக்கிட்டேன், அவங்களும் எனக்கு இங்கிலீஷ் பேசுறதுக்கு ஒரு சான்சஸ் எனக்கு கிடச்சிதாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் ஒரு 5 வருஷம் மெட்ராஸ், அதை தாண்டி நான் மவுண்ட் ரோடில் டிவிஎஸில் நான் ஒர்க் பண்ணேன். எம்எம்சின்னு மாஸ் மெயிலிங் சென்டர்னு. அங்கே அது ஒரு பிபிஓ. 5 வருஷம் அங்கே நல்லா இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா வந்து கஸ்டமர்ஸ் கூட it was about bank card, credit card services.
The insurances policies through the card. So நம்ம அதெல்லாம் நான் நல்லாவே நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பக்கத்துலேயே எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, பெரிய அற்புதம் என்ன கிடச்சிதுன்னா, எனக்கு ஒரு பெரிய வரம் மாதிரி தேவநேச பாவாணர் மாவட்ட மைய நூலகம்னு ஒரு நூலகம், ஒரு லைப்ரரி. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவ்வளோ பெரிய பெரிய லைப்ரரி அது. அது உள்ளே இருக்க புக்ஸ் எல்லாமே எனக்கு ஒரு பெரிய நாலேஜை கொடுத்துச்சு. ஒரு பிரேக் டைம்னா, ஒரு டீ டைம்னா, ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பவர் ஆஃப் ஆகிடுச்சு, அந்த டைம்லலாம் நான் வந்து உடனே பக்கத்து பில்டிங்கே தான் அது லைப்ரரி, அங்கே போயிட்டு உட்காந்து Edison sir books, physics books, அதே மாதிரி நாவல்ஸு, அது எல்லாமே நான் நிறைய படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நான் லைப்ரரியில் மெம்பர் ஆகிட்டேன். அதுக்கு பிறகு அதுக்கு தேவநேச பாவாணர் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவுன்சில். பிரிட்டிஷ் கவுன்சிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா there are lot of books available there. எப்போல்லாம் எந்தெந்த புக்கு வந்து ரிலீஸ் ஆகுதோ, நியூ எடிஷனில் வருதோ, எல்லா புக்ஸும் அந்த டிஸ்பிளேஸில் அழகாக வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம எடுத்து படிக்கலாம். அந்த மாதிரி சான்சஸ்லாம் I got that when I was working at MMC, the MMC, that is MC, MMC, Madras Mailing Center at TVS. TVSல நான் ஒர்க் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நீங்கள் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து அதிகம் படிக்காதவங்க. அப்பா வந்து ஒரு 6வது 7வது படிச்சிருப்பாரு. அம்மா அப்பா இல்லாத வளர்ந்தவர். அவங்க அத்தை கிட்ட தான் எங்கள் அப்பா வளர்ந்தார். அதனால் அவருக்கு படிக்கிறதுக்கான சூழ்நிலை அவருக்கு கிடைக்கல. அதே மாதிரி அவருக்கு வந்து பாசம் செலுத்தி ஒரு தாயோட அன்போ தந்தையோட அன்போ அவருக்கு கிடைக்கல. எங்கள் அம்மாவோட சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயல், காடு, நிலம், விவசாயம். ஆயாவும் தாத்தாவும், ஆயா வந்து புளிய மரத்தாண்டே இருப்பாங்க, தாத்தா வந்து விவசாயத்திலேயே தான் இருப்பாங்க. அந்த வெயில்லையும் சேத்துலேயும் மழையிலையும் தான் அவங்க வாழ்க்கை ஓடிச்சே தவிர எங்கள் அம்மாவுக்கும் அந்த அம்மா அப்பா பாசன்றது கிடைக்கல. நான் யோசிச்சு பார்ப்பேன், இவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏன் இவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அம்மா ஏன் போய் வீட்டு வேலை செய்கிறாங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நான் யோசிச்சு பார்ப்பேன். அப்போ யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது. ஒரு சர்டன் பாயிண்ட் ஆஃப் டைமில் I understood myself, only because of our studies, degrees, we can change anything. நம்மளால் நம்ம படித்தா எதையுமே நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்றது I understood myself. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, I started to study well. நான் 10th 451 எடுத்தேன். அதே மாதிரி 12th 1027 marks எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் எம்சிசியில் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ், இன்றைக்கி அமரன் மூவி இன்றைக்கி அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. அமரன் சார், அதாவது major Mukundan sir, respected mister Mukundan sir அந்த காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் நான் அந்த காலேஜ்லேயே நான் படித்தேன். எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா எங்கள் தாத்தாவுடைய நிலம்தான். எங்கள் தாத்தா பயிர் செஞ்ச நிலத்தை எங்கள் அம்மா பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க. அந்த நிலம் இன்னைக்கு இருந்திருந்ததுன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய பெரிய லாபத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் குழந்தைங்க படித்தா போதும், நல்லா இருந்தால் போதும்னு நேராக புடிமா அந்த நிலத்தை எங்களுக்காக விற்று எங்களை காலேஜில் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா நான் 5 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு, ஏன்னா மாஸ் மெயிலிங் சென்டர்னு எம்எம்சியில் அங்கே ஒரு பிபிஓவில் நான் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு 5 வருஷம். அதுக்கப்புறம் தான் மேரேஜ் ஆச்சு. குழந்தைய பார்த்துக்கணுன்னு I stop everything, going office and So அது மாதிரி தான் என்னோடய லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆச்சு. ஸோ இவ்வளோ கஷ்டம், சுற்றி தண்ணி நிற்கும், பாம்பு, தவளை கொட்டான், பூச்சி, பூரான், வள்ளி எல்லாமே இருக்கும். அம்மா அப்பா படிக்காதவங்க. ஆனாலும் இன்னைக்கு நான் யூடியூப்ல இன்னைக்கு நான் மானிட்டைசேஷன் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே நேராக புரியுமா, எல்லாருக்குமே நான் செல்ஃப் மோட்டிவேஷன் நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அளவுக்கு நான் இங்கிலீஷ் ஃப்ளூயன்ஸாக இருக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நான் பட்ட அவமானம் மட்டும்தான். நான் பட்ட அவமானங்களை நான் என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன். என்னை எவ்வளோ பேர் புகழ்ந்திருந்தாலும் சரி, என்னை அவமானப்படுத்துகிறவங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறவங்கள நான் வாழ்க்கையில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஆனால் அவங்க எல்லாருக்குமே நான் நல்லது பண்ணுவேன். இன்னும் நான் மேலே மேலே வளர்ந்து அவங்களுக்கு நான் யாருன்றதை ப்ரூஃப் பண்ணுவேன். அவங்க உண்மையிலேயே ஒரு நாள் என்னை பற்றி கவலைப்படுவாங்க, நான் ஏன் இந்த பொண்ணுக்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்றதுக்காக தான். அதனால் நான் இவ்வளோ தைரியமாக இன்றைக்கி நான் பேசுகிறேன்னா, இன்றைக்கி என் பேர் பின்னாடி லத்தான்னு மட்டும் இல்லை, நான் பிறக்கும் போது நான் லத்தாவாக பிறந்தேன். ஆனால் இப்போ எனக்கு 38 வயசில் latha BSc MBAன்னு 2 டிகிரி நான் வச்சுருக்கேன் என் கையில். இன்னமும் நான் MPhil PhD படிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். நான் டிஎன்பி நேராக அப்படிமா TNPSC group 4 exam நான் படிச்சுட்டு இருக்கிறேன். இவ்வளோ சாதாரண ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் நான் பிறந்தேன். ஆனால் என்னோட வாழ்க்கையில் என்னுடைய படிப்பு எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை இன்ன வரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்கு. நான் செத்து போனாலும் நிச்சயமாக latha BSc MBAன்ற பட்டம் எனக்கு என்றைக்குமே என் கூட வரும். அதனால தான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் படிக்கிறத மட்டும் நிறுத்தாதீங்க, தொடர்ந்து படிங்க. நீங்கள் பட்ட அவமானங்களை என்றைக்குமே மறக்காதீங்க. அந்த அவமானங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்குன்றதை நான் முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கும் நான் 10 ஏழை குழந்தைங்களுக்கு நான் படிப்பு சொல்லிக் கொடுக்குறேன். நிச்சயமாக அந்த குழந்தைங்க அந்த படிப்பு மூலம் ஒரு பெரிய நிலைமைக்கு வருவாங்க நான் முழுசாக நம்புகிறேன். இன்றைக்கும் நான் படித்தது 10th 451 எடுத்தது, அதே மாதிரி நான் 12th 1027 எடுத்தது. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு என் நேரம் பிடிமா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு பாடம் சொல்லி கொடுத்தவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு கீதா லட்சுமி, நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் வந்து சமாளிக்கிறதே, குடும்பத்தை நடத்துறதே ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பா வந்து கேஸ் போடுற வேலை தான் செய்கிறாரு. கேஸை தூக்கிட்டு மாடி மாடியாக ஏறி இறங்குவார். மாடி மாடியாக ஏறி இறங்கி அங்கே தைக்கிற ஒரு அம்மா கிட்டே, இன்றைக்கி நான் தைக்கிறேன், ஆனால் எங்கள் அப்பா தைக்கிற ஒரு அம்மா கிட்ட போய் கேட்பார், என் பிள்ளைங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. எங்கள் அப்பா மாடி மேலே வந்து தோளில் சிலிண்டரை வச்சு தூக்கிட்டு போவார். அப்போ நான் பார்ப்பேன், அப்பா ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, அம்மா ஏன் ஈரத்தில் போய் சாமான் தேய்ச்சி துணி துவச்சி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் யோசிச்சு பார்ப்பேன். காரணம் என்னன்னா படிப்பறிவு இல்லைன்ற ஒரே காரணத்தினால தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டாங்க. அந்த படிப்பறிவு நம்ம படிக்கணும், நம்ம ஜெயிக்கணும். இன்றைக்கும் நான் எங்கே போனாலும் எனக்கு சம்பளம், எங்கே போனாலும் எனக்கு வேலை. காரணம் என்னன்னா என்னை பார்த்து கிடையாது, என்னுடைய திறமையை பார்த்து கிடையாது, என் பேருக்கு பின்னாடி இருக்க 2 டிகிரியை பார்த்து தான் எனக்கு வேலை. அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கணும், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு யாருமே நினைக்காதீங்க. தொடர்ந்து படிங்க. There are lot of opportunities to studies.
Higher studies நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியை நல்லா டெவலப் பண்ணுங்கள். எதுக்குமே பயப்படாதீங்க. பயந்தா உண்மையிலே வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது. First when I was started the YouTube, I was so scared about all those things, how I upload, how I create the reels, how I do the remaining things in YouTube அப்படின்ற there are lot of problems, lot of doubts arise in my mind. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக I learn myself. நானாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நான் கடவுள் நம்பிக்கை எனக்கு உண்மையிலேயே நிறைய இருக்குது. கடவுள் இல்லைன்னு சொன்னால் கூட நான் நம்பவே மாட்டேன். கடவுள் நிச்சயமாக இருக்கார், சத்தியமாக இருக்கார். ஏன்னா என்னோட வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து கஷ்டப்படும் போது, நான் அழும்போது, நான் தோல்வியால் என்னை அவமானங்களால் நான் அசிங்கப்படும் போதும் எனக்கு துணையாக இருந்தது கடவுளுடைய ஆசீர்வாதம் மட்டும்தான். அதனால் மட்டும்தான் இன்றைக்கி நான் இந்த நிலமையில நான் இருக்கிறேன்றத சொல்கிறேன். நான் உயிரோடு இன்னைக்கு வாழ்ந்துட்டு வரேன், தைரியமாக இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே நான் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறேன். நான் தைரியமாக இருக்கேன், பயப்படாமல் இருக்கேன்னா ரெண்டே காரணம்னா, ஒன்று நான் பட்ட அவமானம், இன்னொன்று கடவுள் எனக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய சக்தி. அது ரெண்டும் தான். நிச்சயமாக நீங்களும் தைரியமாக நீங்கள் போராடுங்க, பயப்படாதீங்க. உங்கள் அவமானத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்மளை இப்படியெல்லாம் நம்மளை பண்ணாங்களே, நம்ம இவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்னு வாழ்ந்து காட்டுங்க. அதே மாதிரி கடவுள் துணை என்றைக்குமே நம்மளுக்கு இருக்கும். யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. கடவுள் நிச்சயமாக இருக்காரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் மனுஷங்க நம்மளை கைவிட்டாலும் கூட கடவுள் நம்மளை என்றைக்குமே கைவிட மாட்டாரு. ஸோ இதான் எங்கள் வீடு. இன்றைக்கும் மழை வந்தால் நாங்கள் தண்ணியில் தான் இருக்கோம். எங்கள் வாழ்க்கை இப்படியே தான் இருக்குது. ஆனால் இந்த வாழ்க்கையை நான் இந்த வீட்டை நிச்சயமாக கட்டி இந்த வீடு வந்து ஒரு பெரிய ஒரு மாளிகையாக மாறுற அளவுக்கு என்னோட படிப்பும் என்னுடைய திறமையும் என்னுடைய உழைப்பும் ஒரு பெரிய காரணமாக இருக்குன்றதை நான் முழுசாக நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இதே மாதிரி கஷ்டத்துலேருந்து மேலே வந்திருக்கீங்க, சாதிச்சிட்டீங்க, இல்லை சாதிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் என்னோடய வீடியோ பார்த்து உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், எழுதுங்க. என் பேர் லதா. ஸோ இந்த நேரத்தில் என்னுடைய முன்னோர்கள், எங்கள் அப்பாவுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவங்களுக்கும் எங்கள் அம்மாவுடைய முன்னோர்கள் எல்லாருக்குமே மனசார நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பாவை போல் ஒரு அப்பாவும் எங்கள் அம்மாவை போல் ஒரு அம்மாவும் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நல்ல குணம். எங்கள் அப்பா வந்து ரொம்ப அமைதி, யாரையும் எதுவும் சொல்ல மாட்டார். வார்த்தையால் யாரையும் வந்து ஒரு வார்த்தை வந்து கஷ்டப்படுத்த மாட்டார். ரொம்ப பொறுமை. எங்கள் அம்மாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பு. கஷ்டம் எவ்வளோ பேர் எவ்வளோ அவங்கள கஷ்டப்படுத்தினா கூட அவங்க வந்து தைரியமாக போராடி எங்களை 3 பேரையுமே, நாங்கள் 3 பொம்பளை பசங்க தான், ஆம்பளை பசங்க யாரும் கிடையாது. எங்கள் அக்கா வந்து பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எம்சிசியில் எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். என் தங்கச்சி எம்ஏ பிஏ எக்கனாமிக்ஸ், நேராக படிமா பிஏ எக்கனாமிக்ஸ். அதே மாதிரி என் தங்கச்சி நான் எம்பிஏ படிக்க வச்சேன். எம்பிஏ MBA படித்தாங்க. அதே மாதிரி நான் Bsc Maths, MCC, MBA வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். ஸோ எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே படிக்காதவங்க, ஸ்கூல் வாசல் கூட ஒரு 6வதுக்கு மேலே மிதிக்காதவங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அவங்க அம்மா அப்பா பாசம் கூட அவங்களுக்கு சரியாக கிடைக்கல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எங்கள் 3 பேருமே வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா எங்களுக்கு துணையாக இருக்காரு. எங்கள் அம்மா இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. காரணம் என்னன்னா அம்மா அப்பா அவங்களுடைய வளர்ப்பு மட்டும்தான். ஸோ இன்னைக்கு என்னை பார்க்குறவங்க, என்னை பார்த்து சந்தோஷப்படுறவங்க, லதா சொன்னால் நல்லதாக தான் இருக்கும், லதா சொன்னால் கரெக்டாக சொல்லும் அப்படின்னு நம்புறவங்க, இது எல்லாமே எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என் கூட பிறந்த என் தங்கச்சி, என் அக்கா, என்னுடைய ஃப்ரெண்டு கீதாலட்சுமி மற்றும் என் கூட படித்தவங்க, எனக்கு சொல்லிக் கொடுத்த வாதியார்கள், மேலும் எனக்கு வேலை கொடுத்த எல்லாருக்குமே நான் மனசார நான் நன்றி சொல்கிறேன். ஸோ இன்றைக்கும் நாங்கள் இதே கஷ்டத்தை தான் இருக்கோம். இந்த கஷ்டம் நிச்சயமாக மாற நான் முழுசாக நம்புகிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய பிறந்த வளர்ந்த வீடு. Thank you, have a great day. This is Latha. Subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள்.
ஆஃப் பண்ணிடலாம்.